வணக்கம் போல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நூறு பேருக்கு நீங்க வந்து உணவளிக்க போறோங்க. அதுவும் இந்த கொரோனா டயத்துல பாத்தீங்கன்னா நூறு பேருக்கு இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணியும் முட்டை, அப்புறம் பாத்தீங்கன்னா பால்கோவா கேக்கு, வாழைப்பழத்தோட இன்னைக்கு வந்து பேக் பண்ணி இன்னைக்கு வந்து சூப்பரா எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். அதுவும் இந்த உதவி யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா என்விஎன் சிஸ்டர்ஸ் தான் இந்த உதவி செய்யறாங்க. அதுவும் எங்க இருந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மற்றும் கனடால இருந்து என்விஎன் சிஸ்டர்ஸோட தாத்தாவுக்கு வந்து நினைவு நாளே இன்னைக்கு எட்டாம் தேதி அவங்க தாத்தாவுக்கு வந்து நினைவு நாளே. அவங்க ஆத்ம சாந்தியடைய எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக பாத்தீங்கன்னா இறைவனோட பிரார்த்திக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து அவங்க சொன்ன மாதிரி என்விஎன் சிஸ்டர்ஸ் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நூறு பேருக்கு இன்னைக்கு வந்து செம்மையா உணவு எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம் நம்ம.
என்னடா சுப்பையா, சிக்கன் பிரியாணியா?
ம் சிக்கன் பிரியாணி பதினஞ்சு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். நல்லா அலசிக்கிறேன். இப்ப அடுப்பை தூக்கி
கல்யாணம் பண்ண விட்டதானே?
நானே எம்எல்ஏ நிக்க போறேன்.
வெங்காயமா?
கிராம்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். போட்டு வச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளார எடுத்து. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாதான் டேஸ்ட்.
தண்டானாக்கா.
இப்போ பூண்டு
எந்த ஊரு?
என்னடா இது? சேர்த்து கொட்டிட்டு
கொட்டு கொட்டு. என்னாச்சு இப்போ இது போட்டாச்சா?
தணலு காத்து வந்து மழை வர்றதுனால ஒரு சைடு ஆட்டிக்குது. வெறும் தூக்கி அந்த ம் முதல்ல கிண்டி விட்டு போல.
ஆமாடா, ஒரு சிப்பம் பிரியாணியா? என்ன பார்த்தா சின்ன சின்ன டப்பா மாதிரி இருக்கு.
சின்ன இடமா பன்னெண்டு மரக்கா வெட்டாது தெரியுமா தெரியாதா?
சின்ன சின்ன
நல்லா தல தலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பிரியாணிக்கு.
மழை வருதா? போடா போடா.
வழி இல்ல, மழை பெய்யுது பாருங்க, பயங்கரமா பெய்யுது.
குடைக்குள் பிரியாணி, குடைக்குள் பிரியாணி.
படுதாக்குள் பிரியாணி
படுதா படுதாக்குள்ள பிரியாணி.
இப்படி போட்டு டைட்டில் பாலும் மழையால் படுதாக்குள் பிரியாணி போட்டு விட்டுரு. பிறந்து படுதா
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வில்லேஜ் ஃபுட் குவீன்.
படுதா அப்படி அடிக்குது.
இந்த மழையை யாருக்கே இப்போ வர சொன்னாங்க பாருங்க. தம்மெல்லாம் வேஸ்டா போயிடும். இப்ப நல்ல வேலை தம் போடுறதுக்கு முன்னாடி வராம போடுச்ச மழை.
சோறு போட்டோம். சரி, சம்
சோறு செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணி பிரியாணிக்கு தம் போட்டாச்சு.
நூத்தி ஐம்பது பேருக்கு இப்ப சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மழை வந்துருச்சு. இப்ப நாங்க வந்து இப்ப வந்து படுதா பிடிச்சிட்டு இருக்கோம்.
பாருங்க, ஒரு கையில நீங்க எப்படி பிடிப்பீங்க? அப்படி இப்படி இல்ல, ஒரு கையில பிடிக்கிற மாதிரி.
நைட் அதுல கல்லு வர இருந்துச்சுல, அதனால இது பண்ண முடியாதுதான்.
மனமுறை.
பிரியாணி நண்பர்களே பாத்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது, பயங்கரமா அடிக்குது. நாங்க ஒரு வேளை பிரியாணி வந்து தம்மு உடைச்சி நம்ம கிண்டி விட்டாச்சு. பிரியாணி நல்லா சூப்பரா இருக்கு கம்ம கம்மனு. ஆனா பார்சல் இப்ப போட முடியல.
இப்ப இப்ப சாப்பாடு கொடுக்குமாடா? என்ன நீ தின்றுருக்கா?
மழை சாப்பாடு பார்சல் போலாம்னு எடுத்து வச்சோம். மழை காலையில சாப்பிடலையா, அதான் சொல்லிட்டு மழை ஒரு மணி நேரமா பெய்யுது கரெக்டா.
காலையில காலையில எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச வீடியோ இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. மணி வந்து நாலாயிடுச்சு.
ஏன்னா வந்து அந்த அளவு காலையிலேயே மழை லைட்டா தூரிட்டு விட்டுச்சு. சரி மழை வருமா என்னன்னு டவுட்டே சமைச்சா மழை இப்போ வந்துருச்சு. ஒரு மணி நேரமா பெஞ்சிட்டு இருக்குது, மழை விடவும் மாட்டேங்குது. பசியும் தாங்களுக்கு காலைல சாப்பிடல வேற.
இது ஒண்ணும் பேசாம இரு.
சஜாந்திர மழை இருட்டுது வேற. இப்ப பேஞ்ச மழையை விட பயங்கரமா மழை பெய்ய போகுது வேற.
மழை வராது.
வானம் ஃபுல்லு இருட்டிடுச்சு. இந்த பெஞ்சுதே மழை பெஞ்சு கொஞ்சம் நின்னுச்சு. நின்ன உன்ன பாத்தீங்கன்னா சுத்தி மேகம் கருத்து போயிடுச்சு பாருங்க. எப்படி அடி வானத்துல இருந்து மேகம் சுழண்டு வருது. காத்தும் பயங்கரமா அடிக்குது. காத்து அடிச்சா மழை கழையும்னு சொல்லுவாங்க. ஆனா தூத்த போடுது.
ஏன் சாப்பாடு இன்னும் நிறைய இருக்கு, கொஞ்சோண்டு போட்டு வந்து வச்சிருக்கோம்.
இப்ப டபரால போட்டு அந்த கொட்டாவுல போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு வச்சிருக்கோம் கொஞ்சம், ஏன்னா மழையில நனையுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பாடு இதுல போட்டு இப்ப பார்சல் போட்டு திரும்ப எடுத்து எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
ம் எல்லாம் கார்ல இருக்கு.
மழை வரத்துக்குள்ள இப்ப போட்டுடலாம்.
பயங்கரமா இருக்குல்ல?
காத்து போறோம் பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் முட்டை, அப்புறம் மட்டுக்கு பாத்தீங்கன்னா பால்கோவா கேக்கு. முட்டை. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
மழை பெய்யுதுடா, உள்ள போய் போடலாம்டா, வாங்கடா. பாருங்க நண்பர்களே, மழை பயங்கரமா அடிச்சு பெஞ்சிட்டு இருக்கு.
இந்த இத மீறி மழை இது வரும்.
அது எடுத்து வெங்காயத்தையும் போய் கொட்டிட்டா கீழே.
வெங்காயம்
என்ன
என்னாச்சு?
இப்படி வாங்க காக்கா,
அங்கே.
என்ன இந்தாண்ணா இந்தாண்ணா.
கீழே பூந்து வாங்க. அப்படி
ஏய்.
பார்சல் போடலையா?
இருபது பார்சல் போட்டோம். இருபது பார்சல் போட்டுட்டு இருக்கும் போதே மழை வந்துருச்சு. அப்புறம் எல்லா தபராவையும் தூக்கிட்டு வந்து இப்படி வச்சு வைக்கிறதுக்குள்ளே பாத்தீங்கன்னா நனைஞ்சு அச்சனா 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 அச்சனா
அர்ச்சனானா யாரு?
அச்சனா ஆயா விட்டு பக்கத்துல இருக்கிறாது. சஜ்ஜந்திர ஐட்டிங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எண்பது பார்சல் வந்து நம்ம வந்து போட்டோம். அது மட்டும் இல்ல, சாப்பாடு இருக்குது, அது உள்ளேயும் கொஞ்சம் இருக்குது. நம்ம வந்து கரெக்டா நூறு பார்சல் வந்து போட்டோம்லாம். அது மாதிரி சாப்பாடு இவங்க பக்கத்துல இருக்க அக்காவுக்கு அந்தாண்ட தாத்தா எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து பாத்திரத்துல வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பாடு உள்ள வச்சிடலாம். உடம்பு வேற மழையில் நனைஞ்சதுல குளிருது வேற, பேண்டெல்லாம் ஈரமாயிடுச்சு. ஸ்வீட்டு, பால்கோவா, வாழைப்பழம் அப்படியே முடிச்சு போட்டுடலாம்.
சின்ன வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் வாசனை வேற மூக்க தொலைக்குது. நல்லா சூ மூணு பாக்ஸ் வாங்கியிருக்கோம் ஸ்வீட்டு, அது இருக்குது. அது வந்து வாழைப்பழம்.
ஈரமா இருக்கிற ட்ரெஸ்லாம்
ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு இவங்க எங்க அம்மா பார்சல் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் போயிட்டு எங்க அம்மா ட்ரெஸ் எடுத்து வைக்க சொல்லியிருக்கான். வீட்டுல போயிட்டு கொடுப்பாங்க. அப்படியே குளிச்சுட்டு போட்டு அப்படியே உடனே சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். சாப்பாடு ஆனா சூடு மட்டும் இறங்கல. ஏன்னா தபரா வந்து செம்ம சூடு. சாப்பாடு வந்து நல்லா அதிகம்.
டபரா வந்து ஆட்டோமேட்டிக், அதுல வந்து இதெல்லாம் இருக்கும்.
அப்படி இல்ல அப்படி இல்ல, சாப்பாடு வந்து அதிகமா இருந்ததுன்னா அந்த இடத்துல ஹீட் அப்படியே இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்கா வெயிலுக்கு தகுந்த மாதிரி மழைக்கு தகுந்த மாதிரி மாறி. அது இல்ல அது இல்ல அது வந்து automatic cooling cooling technology.
Cooling டெக்னாலஜியா சூப்பர். எச்சச்ச கச்சச்ச கச்ச
இங்க இவங்க லைட்மேன் லைட்மேன் எங்களோட லைட்மேன்.
விளக்கு. எங்க சித்தப்பா அவங்க எங்க சித்தி.
ஃபுட் குயின் பாருங்க, food queen food queen parcelling section.
நீ பாத்தீங்கன்னா நான் வந்து இது உள்ள கவர்ல மட்டும்தான் நான் எடுத்து வைக்கிறேன். பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பாத்திரம் நம்ம வந்து போட்டாச்சு. இதை நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டு இரவு உணவு நம்ம வந்து கொடுக்க போறோம். இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சாயங்காலம் நம்ம கொடுத்துருக்க வேண்டியது. சர்ஜாந்திர மழை, அடிச்ச மழையில பாருங்க சட்டை கட்டாலும் நனைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு மழை பெஞ்சது. உள்ளெல்லாம் ஊத்துனுச்சு. அந்த சைடு பிச்சுக்கிட்டு அடிச்சது. உள்ள வந்து செம மழை, இங்கேயும் மழை பெஞ்சிருக்குது.
எப்போ
பார்த்தாலே தெரியும், தூரிக்கிட்டு தான் இருக்குது. இதுல நம்ம தான் சாப்பாடு கொடுக்க போறோம். இந்தாங்க ஏன் சாப்பிடுங்க
தண்ணி பாட்டில்
சாப்பிடுங்க.
தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு.
மழை பெய்யுது, நான் தான் எடுத்துட்டு வந்து தரேன்.
ஏ வாட்டர் பாட்டில் கொடுங்கடா, வாட்டர் பாட்டில் கொடுங்கடா.
தாத்தா ஏன் தனி மழையில நனையிறீங்க? அங்க போங்க, உள்ள போங்க. மழையில ஏன் வரீங்க வெளில? என்னங்க
போறேன் போறேன். ஆத்தா ஆத்தா ஆத்தாவுக்கா ஆத்தாவுக்கா ஆத்தாவுக்கு நாங்க எப்பவுமே சாப்பாடு கொடுப்போம்.
ஆத்தாவுக்குமா? ஏன் ஞாபகம் இல்லைங்களா?
அதுதான் இன்னைக்குதான்.
சாப்பிட்றதுக்கு இப்போ சாப்பிட்றது.
பாட்டி நைட்டு ஒன்று இப்போண்ணா. இதான் நைட்டு, இதான் நைட்டு.
ஆமா.
இந்த பாட்டிக்கு தானே இவங்களுக்கு தான் நான் எப்போதும் கொடுக்க முடியல சாப்பாடு.
அதான் இந்தாங்க தண்ணி.
நீங்க வரலன்னு வந்துப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாட்டி, இதுல வந்து பிரியாணி இருக்கு, கறி இருக்குது, வாழைப்பழம் இருக்கு, அப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா பால்கோவா இருக்கு.
ஏ ஏன்டா அதெல்லாம் விளம்பரம் பண்ணிட்டு இருக்க?
சாப்பிடுங்க.
வாடா அச்சு வாடா. ஏன்டா வெட்டி விளம்பரம் பண்ணிட்டு இருக்க?
சொல்றது
ஏன்டா சாப்பாடு மட்டும் தானே கொடுக்கணும், அது என்னென்ன இருக்குன்னு அவங்க பிரிச்சு பார்த்துப்பாங்க. எல்லாம் இதெல்லாம் ஒரு பழப்பு. வா சீ வா.
தண்ணி, சாப்பாடு, வாழைப்பழம்,
தண்ணி பாட்டில் எடு.
டே இப்பதான்டா சொன்னா விளம்பரம் பண்ணாத.
கேக்கெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
என்னடா சாப்பாடு வாழைப்பழம் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஏன் வாழை இலையில
அவங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொன்னேன்.
ஆ வாழை மடிக்கிறேன்.
மடிச்சிருக்கேன்னு சொல்லலாம்.
வாழையில படிச்சிருக்கேன்னு நான் சொல்றேன்.
ஏன்டா நீ நிச்சி வாடா. சாப்பாடு மட்டும் கொடுக்குறது வேலை பாரு.
சாப்பாடு சாப்பிடுங்க. என்னங்க வீட்டுல எடுத்துட்டு போய் கொடுங்க.
சாப்பிடுங்க.
இன்னும் ஒண்ணு வேணுமா? சாப்பிட்டா சரி. இந்தாங்க சாப்பாடு, பிரியாணி இருக்கு.
சாப்பாடு இருக்கு. ஏய் தண்ணி பாட்டில் கொடுங்கடா, தண்ணி கொடுங்கடா.
எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
லே
என்னத்தா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ பாயிரம் என்னென்னமோ இருக்கு.
ஐயா ஹேண்ட்ஸ் வச்சிருக்காரு பாக்கெட்ல.
தொழில் தர்மம் அதெல்லாம் வெளியே வச்சுட்டு. தாத்தா, இதுல சாப்பாடு இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, ஸ்வீட் இருக்குது.
டேய் விளம்பரம் பண்ணாத, விளம்பரம் பண்ணாத.
இந்தா அந்த வாட்டர் பாட்டில்
விளம்பரம் பண்ணுவேன். தண்ணி இருந்தாங்க தாத்தா, சாப்பிடுங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தோமே.
ஆமாங்க.
ஏ ரெண்டு பேர் இருக்காங்கடா.
ரெண்டு பேர் இருக்கீங்களா? என்னங்க இன்னொரு சாப்பாடு எடுத்து வரேன்.
ஐயா தான் போர்வை அன்னைக்கு கேட்டாங்க, லாக்டவுன் வாங்கவும் முடியல.
லாக்டவுன் இப்ப போர்வை நான் ரெண்டு நாள்ல வாங்கிடுவேன்.
ஆ சரி, வாங்கி விடாங்க ஐயா. எனக்கு
இந்தாங்க, இதுல
கண்டிப்பா கண்டிப்பா போர் வாங்கி தரேன்.
ஆ
சாப்பாடு, பழம் இருக்குது, ஸ்வீட் இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ சரி,
டேய் பதினடா சொன்ன விளம்பரம் பண்ணாதுன்னு.
அந்த ஐயா எடுத்து வரேன்.
நான் இங்கே தான்.
விளம்பரம் இல்ல, இது பேர் தெளிவுபடுத்துறேன்.
ஆ
இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
ஆ
பத்துமா?
ஐயா ஒன்று ஒன்று போதுமா?
ஆ வாங்க ஐயா. நமக்கு ஒன்று போர்வை மட்டும் கூட கொண்டாந்து கொடுங்க.
போர் கொண்டுறேன்.
ஆ, போர்வை எடுத்து வந்து கொடுத்துறேன் ஐயா.
ஒரு சாப்பாடு போதுமா உங்களுக்கு?
ஆ எனக்கு ஒன்று போதுங்க ஐயா.
உங்களுக்கு போதுமா?
ஆ அவங்களுக்கு ஒன்று.
ஆ நாங்கள் இந்த மாதிரி நிறைய டைம் எடுத்து தரோம், ரெகுலர் எடுத்து தரோம்.
ஆ சரி வாங்க.
ஓகே சாப்பிடுங்க.
ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான்.
வித்தியாசம்
ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
எப்போதுமே இங்கே தான் இருப்பேன். நாங்கள் பகலில் கூட இங்கே தான் இருப்பேன்.
ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
ரைட்டு, நீங்கள் போட்டது தானே?
நாங்க போட்டதா
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. ஆ தண்ணி குடுறா, தண்ணி குடுறா.
டீம்லாம் இல்லைங்க, நாங்க ஒரு சேனல்.
நாங்க செஞ்சு கொடுக்குறோம்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தவங்க வந்து உணவளிக்க சொல்லியிருக்கிறாங்க. என்விஎன் சிஸ்டர்ஸ்னு அவங்க தாத்தாவுக்கு நினைவு நாள்.
அதாவது ஸ்பான்சர் அவங்க வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. சிக்கன் பிரியாணி, முட்டை, ஒரு ஸ்வீட்டு, ஒரு வாழைப்பழம்.
பிரியாணி, வாழைப்பழம் இருக்கு, ஸ்வீட். ஆ
வாட்டர் பாட்டில் கவருக்குள்ளே போட்டுருங்கடா, கவருக்குள்ளே போட்டுருங்கடா. ஒருத்தவங்களுக்கு கவருக்குள்ளே போட்டுருங்க.
சரி சரி. இந்தாங்க. வேற யாராச்சும் இருக்காங்களா?
இன்னொன்று கொடுங்க.
அவங்க நாங்க கொடுக்குறோம். ஆள் எங்க இருக்காங்க?
அங்க இருக்கா? இந்தாங்க.
சாப்பாடு தண்ணி சாப்பிடுங்க. பத்துமா? வீட்டில் இருக்கு, சாப்பிடுங்க. ஏன் உங்களுக்கு வேணுமாண்ணா?
தண்ணி பாட்டில் எடுக்கிறேன்.
அண்ணனுக்கு அவங்க வாங்கிக்கணும். தள்ளி வாங்கி.
தண்ணி தண்ணி வாங்கி
சாப்பிடுங்கய்யா.
வந்து இந்த இடத்துல பார்த்தேன், ஆளை காணுமே, என்னடா அது அப்படின்னு வச்சுட்டு சரின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்து திரும்ப வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்தா கரெக்டா நீ இருக்க.
ரெண்டு ரெண்டு சாப்பாடு இருக்கு.
ஒரு வருஷமா அந்த முடியை வெட்டு நகத்தை வெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேன். நீ வெட்ட வேணாம், நாங்களே வெட்டி விடுறோம்.
இல்ல நான் வெட்டி விடுறேன், நான் வெட்டி விடுறேன். கடை தான் இப்ப திறந்துட்டாங்கல்ல, கொஞ்சம் இப்ப வந்து வெட்டி விடுறேன் உனக்கு.
நாளைக்கு வெட்டுமா? ஆ, நாளைக்கு வெட்டினாதான் இதெல்லாம் எடுத்து வந்து கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்.
சரி வரட்டுமா?
சரியா?
இன்னொரு பாட்டிலா?
சரி சரிடா.
தண்ணி பாட்டில் கொடு. இன்னொரு பாட்டில் இந்தா, ரெண்டு பாட்டில் வச்சு சாப்பிடுங்க.
நாளைக்கு நாளைக்கு இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்க. என்ன பாரு, முடி தாடி நெகம் எல்லாம் வெட்டினாதான் இனிமே சாப்பாடு உனக்கு கொண்டு வந்து தருவோம், இல்லைன்னா தரமாட்டோம். வெட்டிடலாமா? நாளைக்கு வந்து வெட்டும்.
ஒரு கைண்டி ஒன்று சட்டை ஒன்று வாங்கி தரேன் போட்டுக்கோ.
ஆ
ஐயா இதுல சாப்பாடு இருக்கு. ஏயா சாப்பிட்டீங்களா?
இங்க இருக்காரு.
நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு பாட்டில்
பையா வேணுங்க ஐயா.
தண்ணி இருக்குங்களா உங்கள்கிட்ட? ம்
இந்தாங்கய்யா சாப்பிடுங்க. நான் போய் சின்ன மூணு பாட்டில் இந்தாங்க. போவோமா?
ம்
இந்த சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க ஐயா. அந்த தாத்தா எங்க இருக்காங்க? இன்னொரு தாத்தா இருப்பாரு. எதுக்கு இருப்பாப்பா? இதெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
எந்த ஊரு?
जी यस वाले को गजिया, हाँ गजियाबाद अस्तिदा बिहारा बिहारा तिरुमंगला चौधरी हराला
என்ன ஊரு? சலாம் அலைக்கும். ஏன்னா which state? பீகாரா? பீகார். இங்க இங்க ஏன் வந்தீங்க?
इंगे हम रहता है <laughs> चला जाएगा, लेकिन कोई काम करता है हम मंदिर में झाड़ू, हाँ हाँ वर्क दिला दीजिएगा इंगे वाले अपना, ठीक है।
காம் காம் ஒர்க் ஒர்க். ம் எங்க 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 ஸ்டே பண்ணிருக்கீங்க?
इंगे स्टेपनी मेरा मध्य प्रदेश सहरसा। <laughs>
இல்லை இப்போ இப்போ எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க?
My name is Chaudhary, my name my my name is Father L Shri Suresh Chaudhary.
சரி,
இருக்கச்சா
தான் வந்துட்டேன்.
இது வீட்டுக்கு உள்ளவங்களுக்கா?
சரி, ஓகே.
எடுத்துக்கோங்க. இல்லையம்மா.
ஏன் அப்புறம் நீ ஒக்கே ஏறிக்கிட்ட? உண்டா?
சாப்பிடு சாப்பிடு வா.
இருக்குங்க.
என்னது?
தம்பி.
உணவளித்து உதவி செஞ்ச என்விஎன் சிஸ்டர்ஸ், அதாவது கனடால ஒருத்தவங்க இருக்காங்க, பிரான்ஸ்ல ரெண்டு பேர் இருக்காங்க. என்விஎன் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல.
கண்ணீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே என அணைத்த உனை நான் ஐயோ என அணைப்பதோ.
அது மாதிரி என்விஎன் சிஸ்டர்ஸோட மாமா தான் வந்து உணவளிக்க சொல்லியிருந்தாங்க நம்மள்ட்ட. அது மாதிரி அந்த அண்ணன் சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் உணவளிச்சாச்சு சிறப்பா.